உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மார்கழி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னாவே சிறப்பான ஒரு மாதம், நிறைய தெய்வ வழிபாடுக்கு உகந்த மாதம். சிவனை பிரார்த்தனை பண்றவங்களும் சிவனை நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய நேரம், பெருமாளை பிரார்த்தனை பண்றவங்களும் நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் வந்து எப்பவுமே வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டா, குருவுடைய வீட்டுல சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல இந்த மார்கழி மாதம் சிறப்பு என்னன்னா, அந்த சூரியனை குரு பார்வையுடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதான் ஒரு சிறப்பு. மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு தனுசு ராசியில இருக்கக்கூடிய சூரியனை பார்வையிட போறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். அது மட்டும் இல்லாம சம சப்தம பார்வை ஒண்ணு. ரெண்டாவது, சனி பகவான் மீன ராசியில இருந்து சூரியனை பார்வையிடக்கூடிய ஒரு முக்கியமான பத்தாம் பார்வையிடக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எப்பவுமே எல்லா காலகட்டத்தையும் வராது. இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க மாதத்துல பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுலாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த மாதத்துல என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத பலன்களை பத்தி பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னா புதன் உச்சமாகக்கூடிய ஒரு வீடு. இந்த கன்னி ராசி அன்பர்கள் இந்த மாசத்துல நீங்க பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அது முக்கியமா என்ன பண்ணுங்க, காலையில நாலு டு ஏழு மணிக்குள்ள பெருமாள் கோவில்ல போய் ஒரு துளசி மாலை இல்ல துளசி சாத்தி வழிபாடு செய்தீர்களானால் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள், நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன, எனக்கு வேலை இல்லை சார், வேலை கிடைச்சா போதும், எனக்கு பெரிய அதிர்ஷ்டம்லாம் வேணாம், வேலை கிடைச்சா போதும் நான் சம்பாதிச்சிருவேன், வேலை மாறினா போதும் எனக்கு நல்ல மென்மேலும் வளர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில மாற்றங்கள் உண்டு. உறுதியா நீங்க ஒரு டீமை லீட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல தொழில் துறையில இருக்கவங்களுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நீங்க தொழில் பண்றீங்க, பிஸ்னஸே இல்லை, பிஸ்னஸ் நடக்க மாட்டேங்குது சார், பிஸ்னஸ்ல ஆர்டர் வர மாட்டேங்குது சார், பணம் வர மாட்டேங்குது, பணம் வந்தா கொடுக்க முடியல, வராம இருக்கிறதுனால என்னால அந்த நேமை கீப் அப் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நீங்க நினைச்சா மாதிரி தொழில புதிய வாய்ப்புகள் வரும்.
நீங்க நினைச்சா மாதிரி பண வரவுகள் வரும். நீங்க நினைச்சா மாதிரி உங்களுடைய கடனை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு வழி, ஏதாவது ஒரு வகையில வழி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல ஏழாம் இடத்துல சனி இருக்கார். இந்த ஏழாம் இடத்துல கூடிய சனி என்ன பண்ணுவார்னா திருமண யோகத்தை கண்டிப்பாக செய்து வைப்பார். அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு, திருமண வாழ்க்கையை இழந்தவர்கள் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு திருமணத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அதனால ஒரு டைவர்ஸ் வாங்கியிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. ஆனா உண்மையிலேயே அதுல யார் பேருமே தப்பு இருக்காது. ஏதோ ஒரு கால சூழ்நிலைலாம் நடந்துச்சு சார்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் மறு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை ஏற்கனவே விவாகரத்து செய்தவர்களே திருப்பி மறுமணம் செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. காதல்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு, காதலித்தவர்களே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. இல்லை நீங்களும் டைவர்ஸியா இருக்கீங்க, நீங்க ஏற்கனவே காதல் பண்ணியிருக்கீங்க, அவங்களும் டைவர்ஸியா இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கான ஒரு முக்கியமான மாதமா இருக்கு. பலவிதமான வழிகளில் ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி, அதே போல தங்கம் நகை வாங்குவது, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதெல்லாம் இந்த மாசம் சின்ன சின்னதாக ஆரம்பிங்க. ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டை கண்டிப்பா கிடைக்கும். பெருசா ஆசைப்படாதீங்க. நிறைய கன்னிராசி என்பது ஷேர் மார்க்கெட் நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க. காரணம் என்ன, ஒழுங்கா சீரா சம்பாதிச்சிருப்பீங்க. திடீர்னு கொஞ்சம் சரி கொஞ்சம் நிறைய லாபம் சம்பாதிக்கலாமே நினைக்கும் போது டக்குன்னு பல லட்சங்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்லலாம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பதற்கு இந்த மார்கழி மாசத்துல இருக்கு. அதே போல வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்குறது, இடம் க வாங்குறதுக்கு லோன் வாங்குறது, அதெல்லாம் அமைப்புகள் உண்டு. ஒரு டூ வீலர் மாற்றலாம், ஒரு ஃபோர் வீலர் மாற்றலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கான மாதமாக இருக்கு. அதே போல் அம்மா மூலியமாக பல்வேறு விதமான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அவங்க மூலியமா ஏதாவது பணம் வந்து நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதன் மூலமாக உங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடி இல்லை ஏதாவது மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பேர் புகழ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசியல்ல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா அரசியல் வாய்ப்புகள் ஏதாவது வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுலேயுமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகுது. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும். அப்போ நினச்ச விஷயங்கள் நடக்கும்னா என்ன சொன்னேன்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. முக்கியமாக அஸ்த நட்சத்திரமா இருக்கீங்க, அதே மாதிரி வந்து சித்திர நட்சத்திரமா இருக்கீங்கன்னா கண்டிப்பா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உத்தர நட்சத்திரமா இருக்கீங்க அப்படின்னா சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு.
அது செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில மென்மேலும் வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்ப மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைய போகிறது.